Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற காரியங்களை கவனிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் சொன்னார், இந்த தேசத்தை உனக்கு கொடுத்தேன்னு சொன்னார். எப்படி அவர்கள் போய் அந்த தேசத்தை எடுக்கிறது? தேசத்தில் ராட்சதர்கள் இருக்கிறாங்க, தேசத்தில் பெரிய பெரிய மதில் சுவரெல்லாம் இருக்குது, தேசத்தில் ரதங்கள் இருக்குது, குதிரை இருக்குது, எல்லாம் இருக்குது. எப்படி போய் எடுக்கிறது? எப்படி போய் எடுக்கிறதுனா அவர் ஒரு ஐடியா சொல்றாரு. நான் உனக்கு கொடுக்குற எல்லாமே உன்னால சரீர பிரகாரமாக போய் எடுக்க முடியாது. உன்னை விட பெரிய ஆளாக இருப்பான் அவன், உன்னை விட உயரமா இருப்பான், உன்னை விட பலம் பெருத்த ஜாதிகளாக இருப்பாங்க. அதனால இந்த சரீர பலத்தை வச்சுட்டு ஒன்றும் பெரிய பண்ண முடியாது. உன்னை விட பெருத்த ஜாதி, உன்னை விட உயரமானவன், உன்னை விட நிறைய ரதங்கள் குதிரைலாம் வச்சிருக்கிறான், உன்னை விட நிறைய இராணுவம்லாம் வச்சிருக்கிறான். அப்போ கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு ஏதாவது தர்றேன்னு சொன்னா அது உன்னால உலக பிரகாரமான விதத்தில் போய் அதை எடுக்க முடியாது. நான் வைத்திருக்கிற ஒரு மெத்தட் மூலமாக தான் அதை போய் நீ எடுக்க முடியுன்றார். அவர் ஒரு மெத்தட் வச்சிருக்கிறார் அதை எடுக்கிறதுக்கு. கர்த்தர் சொல்லுகிறதை நாம் சொந்தமாக்குறதுக்கு அவர் ஒரு மெத்தட் வச்சிருக்கிறார். சொல்லித்தர்றார் பாருங்க யோசுவாவுக்கு. திருப்பவும் யோசுவா 1ஆம் அதிகாரம் யோசுவாவுக்கு சொல்லித்தர்றார். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் 1:8, உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது, then you will make your way prosperous. அடுத்தது இன்னும் ரொம்ப ஜோரா வருது இங்கிலீஷ்ல, அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய், then you will have good success. எல்லாம் சொல்லுங்க, ப்ராஸ்பெரிட்டி அண்ட் சக்சஸ். ரெண்டு கெட்ட வார்த்தை இல்லை. கிறிஸ்தவர்களுக்கு பாருங்க, நல்ல நல்ல வார்த்தையெல்லாம் கெட்ட வார்த்தை ஆக்கிட்டாங்க. பைபிளில் இருக்கிற வார்த்தைங்க அது, ப்ராஸ்பெரிட்டி அண்ட் சக்சஸ். கர்த்தர் சொல்றாரு எப்படி ப்ராஸ்பெரிட்டி சக்சஸ் வாழ்க்கையில் உண்டாக்குறது, இந்த காரியத்தில் நீ எப்படி வெற்றி பெறுறது. எரிகோ பட்டணத்துக்கு கிட்ட வந்துட்டாங்க, உள்ள போய் நுழையணும். போன தடவை ஃபெயில் ஆயிடுச்சு, 40 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து தான் கடைசியில் திரும்பி போயிட்டாங்க. இந்த தடவையும் ஃபெயில் ஆகக்கூடாது, கர்த்தர் சொல்லி தர்றாரு எப்படின்னு. ஒன்றும் இல்லை, இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக. எந்த புஸ்தகம்? இந்த புஸ்தகம், கர்த்தருடைய வார்த்தை. இதில் சொல்லப்பட்டிருக்கலாம் நீ செய்யும்படி கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக.
இந்த தியானம் இதுதான் மெத்தட்ன்றாரு. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்ப நடக்கும் எல்லாம். அப்பொழுது புத்திமான நடந்து கொள்வாய், அப்ப சக்சஸ் பெறுவாய்ங்கிறாரு. அப்ப சக்சஸ் அண்ட் ப்ராஸ்பரிட்டி எதன் மூலமாக வருகிறது? கடவுளுடைய வார்த்தையை தியானிப்பதன் மூலமாக வருகிறது. இது நிறைய பேருக்கு வழங்குறது இல்லை பாருங்க. பிச்சு பிராண்டி அவனை கீழே தள்ளி இவனை பிடிச்சி இழுத்து அவனை கவுத்து இவனை என்ன பண்ணலாம் அவனை என்ன பண்ணலாம்னு யோசித்து திட்டமிட்டு எல்லாம் பண்ணி இப்படி தான் நிறைய பேர் மேலே வரணும்னு நினைக்கிறாங்க. நாம் அந்த மெத்தடெலாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. பொய்யும் புரட்டும் சொல்லி அதையும் இதையும் பண்ணி அப்படி தான் மேலே வரணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது தேவையில்லை. கர்த்தர் ஒரு நல்ல வழியை வச்சிருக்கிறார், ஃபர்ஸ்ட் கிளாஸ் வழியை வச்சிருக்கிறார். நான் சொல்கிறேன், இந்த வழியை ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லாம் ஏமாந்துருவாங்க பாருங்க. அவங்க நினைப்பாங்க இவர் என்ன பண்ணுறாரு பெருசான்னு. கடைசியில் பார்த்தா நீங்கள் தான் மேலே இருப்பீங்க, அவங்கெல்லாம் கீழே இருப்பாங்க. எப்படியா அங்கே போனேம்பாங்க. ஒன்றும் இல்லை, இரவும் பகலும் இந்த வேத வசனத்தை தியானித்திட்டு இருந்தேன், மேலே டாப்பில் வந்துட்டேன், அவ்வளோதான். அதான் கர்த்தருடைய வழி. இந்த தியானத்தில் அப்படி என்ன இருக்குது? இந்த தியானம் என்ன பண்ணுது? தியானம் என்ன பண்ணுகிறதுன்னு பற்றி ஒன்று ரெண்டு காரியங்களை சொல்கிறேன், நீங்கள் வேணா எழுதி கூட வச்சுக்கலாம். அதை meditation is a God given method. Meditation என்கிறது, தியானம் என்கிறது தேவன் உண்டாக்கின ஒரு வழிமுறை. இன்றைக்கு உலகத்தில் பல விதமான மெடிடேஷன் இருக்குது. அதெல்லாம் வந்து இங்கேருந்து கொஞ்சம் பாரோ பண்ணியிருக்கிறாங்க, அதனால கொஞ்சம் பலன் கிடைக்குது. அதில் நான் அந்த மெடிடேஷனை பற்றி பேசலை, நான் வந்து பைபிள் சொல்லுகிற மெடிடேஷனை பற்றி பேசுகிறேன். எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. அப்புறம் நான் கூட மெடிடேஷனுக்கு தாங்க போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்ன கூடாது. நான் சொல்கிற மெடிடேஷன் வேற, பைபிள் மெடிடேஷன். உலகத்தில் பல விதமாக இந்த மெடிடேஷன், இந்த பிரின்சிபல், கடவுளுடைய பிரின்சிபல்ஸை உலகத்தார் ரொம்ப கிளவர் பாருங்க, அவங்க ரொம்ப புத்திசாலிங்க. இயேசு நல்லா சொன்னார், இந்த உலகத்தார் ராஜ்யத்தின் பிள்ளைகளை காட்டிலும் ரொம்ப புத்திசாலிகளாக இருக்கிறாங்கன்னு. பாருங்க, மோட்டிவேஷனல் புக்ஸ் எல்லாம் பாருங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற பிரின்சிபல்லாம் பார்த்தீங்கன்னா பைபிள்லேருந்து வர்ற பிரின்சிபல் தான். சக்சஸ் பிரின்சிபல்ஸ், ப்ராஸ்பரிட்டி பிரின்சிபல்ஸ்னு எழுதுறாங்க, எல்லாம் பைபிள்லேருந்து வந்தது தான். அவங்க என்ன பண்றாங்க, பிரின்சிபல் எடுத்துக்கிட்டு இந்த பிரின்சிபல் எல்லாம் கொடுத்தவரை விட்டுறாங்க. நம்ம என்ன பண்றோம், கொடுத்தவரை மட்டும் எடுத்துக்கிட்டு பிரின்சிபலை விட்டுறோம். நம்ம இயேசு போதுமே, அந்த கொள்கை நமக்கு. இயேசு போதுமே, எனக்கு சக்சஸும் வேணாம், ப்ராஸ்பரிட்டியும் வேணாம், நிலமும் வேணாம், பொண்ணும் வேணாம், வெள்ளியும் வேணாம், ஒன்றும் வேணாம், அப்படி ஆயிட்டோம் நம்ம. என்ன முட்டாள்தனம் பாருங்க, மதியினம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை மட்டும் கொடு, வெள்ளியும் பொண்ணையும் கொடு, ரிச்சஸ் அண்ட் ப்ராஸ்பரிட்டி மட்டும் கொடு, சக்சஸை மட்டும் கொடுன்னு அதை எடுத்து அதுக்கு வழிமுறைகள் எப்படி பைபிள் என்ன சொல்லியிருக்குது அதை மட்டும் எடு, இயேசுவெல்லாம் விட்டுரு, இந்த பிதாவாகிய தேவன் இயேசு அதெல்லாம் விட்டுரு, ஆவியானவர் அதெல்லாம் விடு. விட்டுட்டு என்னென்ன பிரின்சிபல் இருக்கு, மெடிடேஷன் ஒரு பிரின்சிபல் அதை கொடு, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் அதே லேசாக அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. கொஞ்சம் ரிசல்ட் இருக்குது அதில், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா எல்லாம் பைபிள்லேருந்து வந்த பிரின்சிபல். நம்ம என்ன பண்ணுறோம்? இயேசுவை மட்டும் எடுத்துக்கிட்டு பிரின்சிபல்ஸ் எல்லாம் போதிக்கிறதே கிடையாது, அதை வேணான்னு சொல்லிட்டோம். நான் என்ன சொல்கிறேன், இயேசுவும் வேணும், அவருடைய வெற்றியின் பிரமாணங்களும் எனக்கு தேவை. அவர் வாழ்வளிக்க வந்தவர். வாழ்வுக்குன்னு சில பிரமாணங்கள் இருக்கிறது, அதை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, ஏன் அவரை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த பிரமாணங்கள்லாம் விட்டுருவானே, அவருடைய வழிமுறைகள்லாம் விட்டுருவானே? அவருடைய வழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் இல்லைங்களா? சரி, அப்ப meditation is a God given method. இது தேவன் உண்டாக்கிற ஒரு வழிமுறை, whereby we can take the truth of God's word and envision it having come to pass in our situation. தமிழ்ல சொல்றேன், மெடிடேஷன் அல்லது தியானம் என்பது தேவன் உண்டாக்கி இருக்கிற ஒரு அற்புதமான வழிமுறை. இதன் மூலமாக தேவனுடைய வார்த்தையை எடுத்து அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில வந்து பலிக்கிறதை நாம் மனக்கண்களால் காண முடிகிறது. இந்த வார்த்தை சொல்றபடி நமக்கு ஆகிறத நம்ம உள்ளத்தால் நம்ம காண முடிகிறது. எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது? இதுல சொல்லி இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையில வந்து நடக்கும் முன்னாடியே அது நடக்கிறதாக நாம் காண வேண்டும். இது ஒரு பெரிய பிரின்சிபிள் பாருங்க, கடவுளுடைய பிரின்சிபிள். எதை காண்றமோ அதை தான் அடைவோம், காணாத அடைய முடியாது. ஒன்றை அடைய வேண்டும் என்றால் அதை முதல்ல என்ன பண்ணணும்? உள்ளத்துல காண வேண்டும். அது என்னுடையது என்று காண வேண்டும். சுகம் என்னுடையது என்று காண வேண்டும். செழிப்பு என்னுடையது என்று காண வேண்டும். நான் நல்லா இருக்கிறத காண வேண்டும். என் கடனெல்லாம் ஒழிச்சிட்டு நிம்மதியாக வாழ்றதை நான் காண வேண்டும். நான் மேலே வர்றதை காண வேண்டும். உயர்ந்திருக்கிறத காண வேண்டும். இருக்கீங்களா? முதல்ல அதை காண வேண்டும். உள்ளத்தில் இருக்கிற அந்த பிக்சர், படம், நாம் என்னத்தை கண்டு கொண்டிருக்கிறோம்ன்றது மாறினாதான் வாழ்க்கை மாறும். அப்ப உள்ளத்துல என்னத்தை காண்கிறோம், நம்முடைய மனம் என்னத்தை காண்கிறது என்கிறதை இந்த தியானம் நிர்ணயிக்கிறது. எல்லாருமே ஒரு விதத்தில் தியானம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் கடவுளுடைய வார்த்தையை தியானம் பண்றது இல்லை, பயத்தை தியானம் பண்ணிக்கிறாங்க. வேலை போயிடும், அவ்வளோதான், தெருவுக்கு வந்துட வேண்டியதுதான், சாப்பாடு இல்லாமல் அலைய வேண்டியதுதான், இதை தியானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கேட்டு பாருங்க, அப்படியே உட்காந்து செவுத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. பயந்து போய் வாழ்க்கை சூழ்நிலைகளை குறித்து அப்படியே தியானம் பண்ணுறது, அதையே பேசிக்கிட்டு இருக்கிறது, அதை பற்றியே புலம்பிக்கிட்டு இருக்கிறது, அதான் தியானம். வேற ஒன்றும் தியானம் இல்லை, அது தியானம். அது நெகட்டிவ் விதத்தில் போயிட்டு இருக்குது. இதை என்ன பண்ண சொல்றாரு இப்போ? கடவுளுடைய வார்த்தை எடுத்து கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது அதை தியானம் பண்ணு. வார்த்தை என்ன சொல்லுகிறது? இந்த தேசத்தை உனக்கு நான் கொடுத்தேன். யோசுவா பத்தி சொல்லுறாரு, இந்த எரிகோ பட்டணத்தையும் அதனுடைய ராஜாவையும் அவனுடைய குதிரைகளையும் ரதங்களையும் எல்லாத்தையும் உன்னுடைய காலடியில் கொடுத்தேன். அவெல்லாம் உன் காலடியில் கிடக்குது. காலடியில் கிடக்கிறதா காணு, பாரு அப்படின்றாரு. உள்ள போறதுக்கு முன்னால அதை என்ன பண்ணு, பாரு.
அப்ப பாருங்க, இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிரின்சிபிள். அப்ப நான் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்றால் என்னுடைய வெற்றியை நான் முதல்ல காண வேண்டும். என்னுடைய மனம் அதை காண வேண்டும். என்னுடைய மனம் அதில் மகிழ வேண்டும். என்னுடைய மனம் அதில் தழைக்க வேண்டும். என்னுடைய மனம் அந்த வெற்றியை காண வேணும். மனம் என்னுடைய சுகத்தை காண வேணும். மனம் நான் நல்லா இருக்கிறத காண வேண்டும். இருக்கீங்களா? அந்த மனம் காணுகிறதுக்கு தான் இந்த மெடிடேஷன், இந்த வேத வசனத்தின்படி உள்ள மெடிடேஷன். இன்னொரு விளக்கம் கொடுக்குறேன். Meditation is a spiritual process that produces a spiritual experience to transform my believing system in an accelerated manner. தமிழ்ல சொல்றேன், தியானம் என்பது ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராசஸ். அது ஒரு ஆவிக்குரிய ஒரு நடவடிக்கை, ஆவிக்குரிய ஒரு காரியம். அதை செய்யும் போது அது ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை உண்டாக்குகிறது. ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை உண்டாக்குகிறது. அந்த அனுபவம் ஏன் எனக்கு தேவை? ஏன் தேவைன்னா, to transform my believing system. அதாவது என்னுடைய நான் எதை நம்புகிறேன்றதை மாத்துறதுக்கு அந்த அனுபவம் தேவை. அதை சீக்கிரமா மாத்துறதுக்கு இந்த அனுபவம் தேவைப்படுகிறது. நான் தப்பான காரியங்கள் ஒருவேளை நம்பிக்கொண்டிருக்கலாம், அதெல்லாம் எடுத்து போட்டு சரியான காரியங்களை சீக்கிரமா நம்பி சீக்கிரமா பயன்பெறுவதற்கு இந்த தியானம் உதவி செய்கிறது. இருக்கீங்களா? அப்போ வந்து இது ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராசஸ், இது ஒரு ஆவிக்குரிய ஒரு காரியம். இதை நான் செய்யும் போது எனக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டாகிறது. அதன் மூலமாக எனக்கு ஒரு ஆவிக்குரிய அனுபவம் உண்டாகிறது. அந்த அனுபவம் என்ன பண்ணுது? என்னுடைய திங்கிங்கை சேஞ்ச் பண்ணுது. ரொம்ப காலமாக இருந்த அந்த திங்கிங்கை ஆழ்ந்து படிஞ்சு உள்ளத்தில் அப்படியே பதிஞ்சு கிடக்கிற அந்த எண்ணங்களை மாற்றி சீக்கிரமாக அக்சலரேட்டட் மேனரில் அதை மாற்றி, ரொம்ப வேகமாக அதை மாற்றி புதிய எண்ணங்களை எனக்குள்ள உருவாக்கும்படியாக தியானம் உதவுகிறது. இருக்கீங்களா? தியானம்னா என்ன? தியானம்னா டு மட்டர் ஒன்று. அதாவது கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதையே என்ன பண்ணணும், நாம வாயை திறந்து சொல்லணும். டு பாண்டர், அதையே எண்ணணும், அதையே சொல்லணும், அதையே எண்ணணும். இன்னொரு விளக்கம் கொடுக்குறேன் மெடிடேஷனுக்கு. Meditation transforms our mind so the decisions are based on biblical truth and not some preconceived notions. தியானம் என்ன பண்ணுகிறது? என்னுடைய மனதை மாற்றுகிறது. என் மனதின் எண்ணங்களை மாற்ற உதவுகிறது. அதன் மூலமாக என்னுடைய தீர்மானங்கள் இனிமேல் எப்படி இருக்கிறது? என்னுடைய முந்தைய எண்ணங்களின்படி இல்லாமல், தவறான எண்ணங்களின்படி இல்லாமல், வேத வசனத்தின் அடிப்படையிலே நான் சரியான தீர்மானங்களை எடுக்க தியானம் எனக்கு உதவுகிறது. இருக்கீங்களா? இவ்வளோ பண்ணுது தியானம். எத்தனை பேர் தியானம் பண்ணலான்றீங்க? உங்களுடைய திங்கிங்கே அடிப்படையில் மாற்றிடும், சீக்கிரமாக மாற்றிடும். கொஞ்ச நாள் தியானம் பண்ணி பாருங்க. வாயை திறந்து சும்மா சொல்லிகிட்டே இருங்க, கடவுள் சொன்னதையே சொல்லிட்டு இருங்க, கர்த்தருடைய வார்த்தையே சொல்லிட்டு இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை குறித்து பதிலாக கடவுள் என்ன சொல்றார், அந்த பிரச்சனைக்கு பதிலாக என்ன வார்த்தைகள், என்ன வசனங்கள், என்ன வாக்குத்தத்தங்கள், இதெல்லாம் வாயில சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுடைய எண்ணமே மாறிவிடும். பயங்கள் நீங்கும், சந்தேகங்கள் நீங்கும், எண்ணங்கள் அடிப்படையில் எல்லாம் மாறிடும். அதுக்கப்புறம் தீர்மானங்கள் எல்லாம் இதன்படி எடுப்பீங்க, உங்கள் பயத்தின் அடிப்படையில் எடுக்க மாட்டீங்க. நீங்கள் உங்களை காண்பீர்கள். எங்கே காண்பீர்கள்? இந்த வசனங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறினால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்பதை உங்களுடைய மனதிலே நீங்கள் காண்பீர்கள். அதன் பிறகுதான் இந்த வசனங்கள் உங்கள் வாழ்க்கையில அப்படியே வந்து நிறைவேற முடியும். பிசாசானவன் பாருங்க, நம்முடைய மனதை ஏற்கனவே ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கான். நான் சொன்னேன் இல்லையா, ஜனங்கள், நமக்கு போதித்தவர்கள், நம்முடைய சூழ்நிலை, வளர்ந்த சூழ்நிலை, டிவி, மூவி, இப்படின்னு 1008 இன்புட் இருக்குது நமக்கு. இந்த உலகத்தில் எல்லாம் போயிட்டு இருக்குது உள்ள. இதன் மூலமாக நமக்கு என்ன பண்ணி வச்சிருக்கிறான்? ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கிறான். ஏற்கனவே நம்முடைய மனதை நம்ம அறியாமலே அது அப்படியே ப்ரோக்ராம் ஆயிடுச்சு. ஏன்னா அதையே பார்த்துட்டு இருந்தோம். சிலர்லாம் பாருங்க, சாயந்தரம் 6 மணிக்கு வந்தாங்கன்னா 10 மணி வரைக்கும் அதை எழுந்திருக்க மாட்டாங்க அதை விட்டு. ஏன்னா ஒரு கதை பின்னால் இன்னொரு கதை, ஒரு ஒரு பேய் கதையாக வந்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்து ஒரு ஒருத்தர் பண்ணுற சதி, அவங்க பண்ணுற தந்திரம், ஐயோ ஐயோ, ஒரு ஒரு மருமகள்கள், ஒரு ஒரு மாமியார்கள், ஒரு ஒரு சித்தி அத்தை, அப்படியே கழுத்தை பிடிச்சி நெரிச்சிடலாமான் இருக்கும். இந்த மாதிரி கேரக்டர்லாம் வரும் பாருங்க நிறையா. இதையே பார்த்து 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 என்ன அவன் பொண்ணு கல்யாணம் பண்ணி போகும்போது நான் மாமியார் இப்படி தான் இருக்கும் போல இருக்கு, உள்ள ஆழமாக பதிஞ்சிரும் உள்ள. ஏன்னா தியானமெல்லாம் எப்படி இருந்தது? இந்த மாதிரி காரியங்கள்ல தான் இருந்தது. இருக்கிறதே ஒர்ஸ்ட், அது இருக்கிறதுலே ஒர்ஸ்ட் சினாரியோ, இருக்கிறதுலே மோசமாக என்ன நடக்கக்கூடும் அதை தான் சித்தரிக்கிறாங்க இல்லையா? இப்படி எல்லாம் நடக்குது. இதை போட்டு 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 பிசாசானவன் பாருங்க, நம்ம ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்ன்ற பேரில் இதை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். உட்காந்து பார்த்து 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 இதெல்லாம் உள்ளே பதிஞ்சிருது. சிலர்லாம் முழிக்கிறாங்க, கடைசியில் சப்ஜெக்டுக்கு வந்துட்டார் என்ன, அதுதான் நாங்கள் பாயிண்ட்டே.
எப்படி ஏமாத்துறது, எப்படி இது பண்ணுறது, எப்படி உண்மை இல்லாமல் வாழ்றது, எப்படி பொய் சொல்கிறது, எப்படி திருட்டுத்தனம் பண்ணுறது, எல்லாம் வருது அங்கே கதையில். இதெல்லாம் நல்ல பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் ஆயிடுறோம். இதிலெல்லாம் பெரிய ஞானிகளாயிடுறோம். இதே தான் சாயந்தரம் 6 மணிக்கு வந்தால் 10, 10:30 வரைக்கும் இதை தான் பார்க்க வேண்டியது. அப்புறம் அரை மணி நேரம் கர்த்தர் நல்லவர் பார்க்குறது. இவ்வளோ நேரம் அதை பார்த்துட்டு அரை மணி நேரம் அதை பார்த்தா செல்லுமா அது? யோசித்து பாருங்க நீங்களே. ப்ரொடக்டிவ் இல்லை பாருங்க. அது அப்படியே ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கான் நமக்குள்ள. ஆனால் நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால், உயர்ந்த நிலைக்கு போக வேண்டும் என்று சொன்னால் நம்ம ரீப்ரோக்ராம் பண்ண வேண்டும். ரீப்ரோக்ராம் பண்ண வேண்டும். அந்த பழைய மைண்ட் செட் மாறி புதிய மைண்ட் செட்டு உண்டாக வேண்டும்.